ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து எட்டாம் திருமொழி. இது நான்காவது பாசுரம், திரு அழுந்தூர் பாசுரம். சிலம்பு முதல் கலன் அணிந்தோர் செங்கண்குன்றம் திகழ்ந்தது என திருவுருவம் பன்றியாகி இலங்கு புவி மடந்தைதனை கிடந்து புல்கி ஏற்றிடை வைத்து அருளிய எம் ஈசன் காண்மின். புலம்பு சிறை வண்டொலிப்ப பூகம் தொக்க பொழில்கள் தோறும் குயில் கூவ மயில்கள் ஆல அலம்பு திரைப்புனல் புடை சூழ்ந்து அழகார் செல்வத்து அணியழுந்தூர் நின்றுகந்த அமரர் கோவே. சிலம்பு முதல் கலன் அணிந்து ஓர் செங்கண் குன்றம் திகழ்ந்தது என திருவுருவம் பன்றியாகி இலங்கு புவி மடந்தைதனை கிடந்து புல்கி எயிற்றிடை வைத்து அருளிய எம் ஈசன் காண்மின். புலம்பு சிறை வண்டொலிப்ப பூகம் தொக்க பொழில்கள் தோறும் குயில் கூவ மயில்கள் ஆல அலம்பு திரை புனல் புடை சூழ்ந்து அழகார் செல்வத்து அணியெழுந்தூர் நின்றுகந்த அமரர் கோவே. ஒன்று சொன்ன மாதிரி லோயர் போர்ஷன்லேருந்து அட்ஜா பார்ப்போம் மீனிங். புலம்பு சிறை வண்டொலிப்ப பூகம் தொக்க பொழில்கள் தோறும். அர்த்தம் சொல்ம்போது பூகம் தொக்க, பூகம்னா பாக்கு மரங்கள் நிறைந்த பொழில்கள் தோறும் புலம்பு சிறை வண்டு ஒலிப்ப. வண்டெல்லாம் எப்படி ஒரு சத்தம் போடுறது? நான் த சிறகை வேகமாக அடிச்சுக்கிறதுனால தான் சத்தம் வருது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வண்டுகள் சத்தம் போடுறதுக்கு காரணமே அவருடைய சிறகுகளை வேகமாக அடிச்சுக்கிறது. அதனால் புலம்பு சிறை, சிறைனா சிறகு, அப்படியே புலம்பு சிறை வண்டொலிப்ப, அது பூகம் தொக்க பொழில்கள் தோறும் சிறையினால் சத்தத்தை ஏற்படுத்துகின்ற வண்டுகள் ஒலிப்ப அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கிறேன். அப்புறம் குயில் கூவ, குயில் கூவுறது, மயில்களால் மயில்கள் நடனமாடுகிறது. இது மாதிரி ஒரு பக்கம். அது பூகம் தொக்க பொழில்கள் தோறும் புலம்பு சிறை வண்டு ஒலிப்ப குயில் கூவ மயில்களால். அர்த்தம் ஆயிடுத்து இப்போ உங்களுக்கு. அலம்பு திரை புனல் புடை சூழ்ந்து அழகார் செல்வத்து. அலம்பு திரைன்னு ஆரவாரித்து கொண்டு வருகிற அலைகளோடு கூடிய புனல் தண்ணீர் நீர் புடை சூழ்ந்து, வேற ஒன்றும் இல்லை, காவிரி எல்லா பக்கத்துலேயும் பரவி இருக்குது. அதுதான் அலம்பு திரை. அலம்பு அலம்பு அலம்புங்கிறது ஆரவாரம் செய்கின்ற, திரைனா அலை, புனல்னா தெரியும் நீர். இப்படியாக புடை சூழ்ந்து எல்லா பக்கங்களையும் சூழ்ந்திரு சூழ்ந்திருந்து அழகாக இருக்கிற செல்வத்து அணி அழுந்தூர் நின்றுகந்த அமரர் கோ. அவ்வளோதான் அர்த்தாரி. அமரர் கோ என்ன பண்ணுறார்?
அவரை பற்றி மேலே சொல்கிறார். சிலம்பு முதல் கலன் அணிந்தோர் செங்கண் குன்றம். ஒரு குன்றம், ஒரு மலையை கற்பனை பண்ணிக்கோங்க. அதுக்கு சிவப்பாக கண் இருக்குது, அது காலில் சிலம்பு போட்டுருக்கு, அப்புறம் அணிகலன்கள்லாம் அலைஞ்சிருக்கு. அணி அணிகலன்னா ஆபரணங்கள். இப்படியாக ஒரு பெரிய குன்றம். அதான் அர்த்தம் சிலம்பு முதல். சிலம்புங்கிறது காலில் போட்டுக்கிறது, கலன் அணிந்தோர், கலன்னா அணிகலன்கள். உங்களால் கற்பனையில் என்னென்ன ஆபரணங்கள்லாம் அணிஞ்சிக்க முடியுமோ, என்னென்ன மாதிரி ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்க முடியுமோ அப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. அப்படி ஒரு பெரிய சிவந்த கண்களை உடைய மலை திகழ்ந்தது என இப்படியாக காட்சியளிக்கும்படியாக திருவுருவம் பன்றியாகி, பெருமாளோட வராக அவதாரத்தை சொல்கிறார். திருவுருவம் பன்றியாகி அது எப்படி இருந்தது அப்படின்னா, சிலம்பு முதலான அணிகலன்கள் அணைந்த சிவந்த கண்களை உடைய ஒரு பெரிய மலை மாதிரி திகழ்ந்தது அப்படிங்கிறத ரெண்டு ரயிலில் சொல்கிறார். படித்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ சிலம்பு முதல் கலன் அணிந்து ஓர் செங்கண் குன்றம் திகழ்ந்தது என திருவுருவம் பன்றியாகி வராக அவதாரம். இலங்கு புவி மடந்தைதனை இடந்து புல்கி. இலங்கு புவி மடந்தை, புவி மடந்தை பூமி பிராட்டி. அவள் வந்து இலங்கு அப்படின்னா எல்லாராலும் அறியப்பட்ட எல்லாருக்கும் பிரியமான பூமி பிராட்டி தனை இடந்து, ஏன்னா அவன் சமுத்திரத்துக்கு கீழே இரண்யாக்ஷன்கிற அரக்கன் அடக்கி வச்சுட்டான். அதனால் இடந்து, இடந்துன்னா மேல கொண்டு வந்து புல்கி அணைத்து கொண்டு எயிற்றிடை வைத்து அந்த அந்த வராக அவதாரத்துக்கு வராகத்துக்கு பெரிய கோரப்பற்கள் இருக்குது. எயிறு அப்படின்னு சில சமயத்தில் கொம்புன்னு சொல்லுவாள், கோட்டிடை வைத்து அப்படின்னு சொல்லுவாள். இந்த இடத்துல எயிற்றிடை வைத்து பெரிய கோரைப்பற்களுக்கு நடுவே அந்த பூமி பிராட்டியை வைத்து அருளியம் ஈசன் அவர்தான் இவர். இப்படி இங்கே திருவழுந்தூரில் நின்று வந்த அமரர் கோதான் முன்னொரு காலத்தில் பூமி பிராட்டியை வராக அவதாரமாக இடந்து தன் அணைத்து கொண்டு கோரைப்பற்களில் வெளிக்கொணர்ந்தவர் அப்படின்னு சொல்கிறார். அவ்வளோதான் இந்த பாசத்தோட பொதுவான அர்த்தம். ஈற்றிடை வைத்து அருளிய எம் ஈசன் காண்மின். பாசுரம் படித்தா உங்களுக்கு இப்போ நல்லா புரிஞ்சிடும். சிலம்பு முதல் கலன் அணிந்தோர் செங்கண் குன்றம் திகழ்ந்தது என திருவுருவம் பன்றியாகி இலங்கு புவி மடைந்ததனை கிடந்து புல்கி எயிற்றிடை வைத்து அருளிய எம் ஈசன் காண்மின். புலம்பு சிறை வண்டொலிப்ப பூகம் தொக்க பொழில்கள் தோறும் குயில் கூவ மயில்கள் ஆல அலம்பு திரை புனல் புடை சூழ்ந்து அழகார் செல்வத்து அணியெழுந்தூர் நின்றுகந்த அமரர் கோவே. இந்த பூகம் தொக்கங்கிறது வடமொழி சொல்லுன்னு வந்து பூகத்ருமாதி சுமனோகர, பூகத்ருமாதி அப்படின்னு பூகன்னா பாக்கு மரம். இது வந்து இதில் வெங்கடேஷ சுப்பிரபாதத்தில் இந்த வார்த்தை வரும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.